அனைவருக்கும் இரவு வணக்கம். கடம்பா இன்றைக்கி நம்ம வீட்டில் கிரேவி சப்பாத்திக்காக நான் செஞ்சிட்ருக்கோம். நம்ம கடம்பா வந்து பேன் வச்சு எண்ணெய் ஊற்றி சோம்பு போட்டு சோம்பு பொன்னிறமாக வரணும். ஏன் பேன் வைக்கிறோன்னா எண்ணெய் வந்து கம்மியாக செலவாகும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் வெங்காயம். நான் ஒரு கிலோ வாங்கியிருக்கேன். அதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் போட்டிருக்கேன். தக்காளி நாலு தக்காளி போட்டிருக்கேன். நல்லா எல்லாமே நல்லா சவக்க வதக்கணும். அதுக்கப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, உப்பு, நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க கடம்பா துண்டுகள் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு மிளகாய்த்தூள், தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கணும். நம்ம அந்த கடம்பா வேகிற வரைக்கும் நல்லா கொதி வரணும். நல்லா இந்த மாதிரி கொதி வந்த உடனே நமக்கு இப்படியே கிரேவிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். டீப் ஃப்ரையாக வேணால் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். கடம்பா ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.